இன்னைக்கு ஜோசியக்காரங்களா உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்கன்னு கண்டுபிடிக்க போறோம்.
பேர் எப்படி?
நீங்க கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அதுக்கோசம் தான் பண்ண போறோம். நானும் ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா புட்லூர் போயிட்டேன். ஏன்னா அங்கதான் நிறைய ஜோசியம் சொல்றவங்க இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கோயிலுல போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு ஒரு பாட்டி கிட்ட வந்து இறந்தவங்களோட ராசி நட்சத்திரம் சொல்லி இவங்க எத்தனை வயசு வரைக்கும் உயிரோட இருப்பாங்க சொல்லி கேட்டேன். அவங்க 90 வயசு வரைக்கும் இருப்பாங்க சொல்லிட்டாங்க.
ஆயுசெல்லாம் 90 வயசு
90 வயசா?
இருக்கிற வரைக்கும் இருப்பார். அதெல்லாம் ஏமனை கூட ஏற்றிட்டு வந்துட்டார் 3 கண்டத்தில்.
அப்படியா?
இப்பவும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கார்.
ம்.
இப்போ 8ஆம் இடத்துல இருக்கான் சனி பார்வை, நேரம் சரியில்லை.
இன்னொருத்தர்கிட்டயும் இறந்தவங்க பேரை சொல்லி கேட்டேன். அவருக்கு 3 கண்டம் இருக்கு, குலசாமி கோயில்ல போய் பொங்கல் வச்சா சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
வந்து திங்கட்கிழமை சிவன் கோயிலுக்கும் செவ்வாய்க்கிழமை துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். இப்போ ஒரு காரியத்தை நீங்கள் நாடி இருக்கீங்க, அதெல்லாம் கை கூடுமா இல்லை கை கூடாதான்னு பூங்காத்தம்மா புண்ணியத்தில் இந்த ஜாதகோட அமைப்பில் இப்போ நடக்கப்பட்ட ஜாதகத்தில் ஆடி ஆவணி மாதம் 30க்கு பிறகு அந்த காரியம் கண்டிப்பாக ஜெயமாகும். நீங்கள் இருக்கப்பட்ட எல்லையில் வர அமாவாசை அன்னைக்கு ஏழைங்களுக்கு தர்மம் பண்ணிட்டு வந்தால் தர்மம் தலை காக்குன்னு சொன்ன மாதிரி சில நன்மைகள் நடக்கூடியது. ஆனால் இவர் ஜாதகத்தில் பிறந்திலிருந்து தானே ராஜா தானே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதோட போக்கு தான் சொல்லலாம். ஆனால் ஜாதகத்தில் ஒரு ராசியில் ஏற்கனவே 2 கண்டங்கள் ஏற்பட்டது. கண்டத்தை தீ தச்சு வந்தாலும் ஆனால் ஜாதக விதிமுறையாக பார்க்கும்போது மே மாதத்துலேருந்து ஜாதகத்தில் இப்போ இன்னும் 1.25 மாதம் சனி வக்கரத்தில் இருக்கிறார். சனி வக்கரத்தில் இருக்கிறனால சில டைம் நேரகாரங்கள் சரியில்லைன்னு சொல்லுது. தன் குலதெய்வ எல்லைக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்தால் நிச்சயமாக நல்லது.
மூணாவதா ஒரு தாத்தா கிட்ட போய் கேட்டேன். அவர் குறி சொல்றேன்ற பேர்ல பயங்கரமா குடிச்சிட்டு உளறிட்டு இருக்காரு.
டேய் இங்கே வாடா, திட்டு வந்தேன். நான் வீடியோ பற்றிலாம் பயப்பட மாட்டேன்.
வீதி அதெல்லாம் இல்லை.
வீடியோ மதுரை சமானம், புரியுதா?
ஆ,
உங்கள் சித்தப்பா இல்லை. ஏ போலீஸ் சாமி பார்த்துட்டேன், மென்டல் சாமி பார்த்துட்டான். ஆ.
அப்படிலாம் இல்லை. நீங்கள் நான் அவங்களுக்கு தான் காட்டும். நீங்கள்
அப்புறமா இவர்கிட்ட போயிட்டு இறந்தவங்க பேரை சொல்லி கேட்டேன். அவர் கார்டு எடுக்கும் போது எம்டியான கார்டு ஒண்ணு வந்தது.
சூழ்நிலை ரீதியில் நீங்கள் கெடுக்கப்பட்டவங்கள பார்க்கும்போது ஜோசியம் ஜாதகம் ஏண்டன்னு இல்லை, வேறு ஏழு மணி போட்டு பார்க்கணும் காக்கணும்னு ஆசைப்பட்டனா ஏதாவது தெய்வ ஆலயத்துக்கு ஒரு 5 ரூபாய் கற்பூரையும் கொடுத்து
இப்போ எதுவுமே கார்டே வரலன்றீங்க.
அதான் சொல்கிறோம். புரியுதா புரியலையா? தெய்வ கலாட்சமே இல்லைன்னு சொல்லுதேன்.
அப்படியா?
சொல்லப்படுதா? தெய்வத்தை தெய்வம் இருக்கு, தெய்வம் இல்லை நீனு நான் யாருமே கிடையாது. அவருடைய பேருக்கு வந்து தெய்வ கலாட்சம் இல்லைன்னு சொல்லுவேன்.
அது எப்படி எதுவும் கார்டும் வராமல்?
சொல்ல புரியுதுங்களா? எத்துக்கால் இருக்கும்பா.
அப்படியா?
தெய்வ அனுகூலம் இல்லாதவங்களுக்கு, ஜோசியம் இல்லாதவங்களுக்கு சொல்லப்படுதுங்களா? இந்த மாதிரி கால் வரும். சொல்லுதா? அப்பா அவருடைய பேருக்கு வந்து ஏண்டன்னு இல்லை, வேறு 7 மணி ஜோசியம் ஜாதகம் பஞ்சாங்கம் பார்க்கணுன்னு கேட்கணும் ஆசைப்படுவாங்க. அதை போட்டு பார்க்கணுன்னு கேட்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுடைய மனைவி இல்லை அவங்களுடைய குழந்தைகள் அவங்க கையினால பார்க்கணும்.
அப்படியா? இப்போ நானும் அவங்க பையன் மாதிரி தானே?
சொல்லப்படுதுங்களா? இந்த பையன் மாதிரி தான் தங்கம். எடுக்கக்கூடிய ஏடு எப்படி வந்துருக்கு பார்த்தியா? எனக்கு நீ 30 ரூபா தந்தா 100 ரூபா, 30 ரூபா இல்லை ஒரு 50 ரூபா தான் எனக்கு லாபம் தானே.
நான் அதான் எதிர்பார்ப்பேன்.
ஆமாம்.
அதுக்கு தானே உட்காந்துருக்கு. இவ்வளோ நேரம் ஜோசியமே பார்க்காம உட்காந்துருக்கோம்னா உன்னை 50 ரூபா வாங்க தான் பார்ப்பேன்.
ஆனால் நிறைய பேர் அந்த மாதிரி ஃபேக்லாம் இருக்கிறாங்களே. இப்போ நீங்கள் கொஞ்சம் போய் பொய்யா சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்களே.
ம் ம் நம்ம இப்போ வந்து வந்துக்கு தான் சொல்ல முடியும்.
ஆனால்
5 பேரும் ஒன்று போட்டு வந்து இருக்காதுல்ல.
ஆமாம், 5 அது வருஷம் தான் நாங்கள் எங்களுக்கு டவுட்டு. இப்போது எல்லாரும் ஒரே மாரி இருக்க மாட்டாங்க, எங்களுக்கும் தெரியும். அதனால் ஆனால் கொஞ்சம் பேர் அது மாரி இருக்காங்களே, அதனால சொல்கிறேன்.
ம் ம் அவர் பேர் ஜோசியம் ஜாதகம் யாரும் இல்லை, வேறு யாரையும் போட்டு பார்க்க வேண்டாம். நீ எனக்கு ஜோசியம் காசே தர வேண்டாம், அதை பற்றி ஒன்றுமே இல்லை. ஒரு 5 ரூபாய்க்கு தெய்வத்தையும் கற்பூரமாக கொடுத்து
அப்படிலாம் வேணாம், காசு கொடுக்குறோம் நாங்கள்.
இல்லை அவர் பேர் பார்க்க வேணாம்னு சொல்லிடுச்சு.
பார்க்க வேணாம் சொல்லிடுச்சா?
ம்
சரி. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா?
ம்
ஆனால் அவர் உண்மையாக இறந்துட்டார் அவர்.
அதான் பார்க்க வேணாம்னு சொல்லிடுச்சு.
ஆனால் அவர் உண்மையாக இல்லை. சரி, நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு இது, ஏன்னா நிறைய பேர் ஃபேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் வந்து இது பண்ணதோசம் வந்தோம்.
தப்பு கிடையாதுல்ல. நான் என்ன சொல்லுச்சு, அவர் ஜோசியத்துக்கு காசு வாங்க மாட்டேன்.
ஆமாம், நீங்கள் கரெக்டாக
எனக்கு ஏதாவது 50 ரூபாய்க்கு ஒரு பொருள் சேர்ந்து கொடுத்துருக்கோம், நான் சாப்பிட்ருவாங்க. என்ன சொல்கிறோம் சாப்பிட்ருவாங்க.
அண்ணா வந்து கரெக்டாக உண்மையை தான் சொல்லிட்டாரு. ஆனால் காசு கூட வாங்கலை, அதனால் ஜூஸ் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாரு. நம்ம இப்போ ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு அண்ணா இருந்து கிளம்புவோம். ஆ, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா சொன்னதுக்கு.
சரி சரி
ஏன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க.
கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க கூட நம்பிடலாம், ஆனா நான் தான் கடவுள்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்கள தான் நம்பவே கூடாது.
சரி, அதை பற்றி ஒன்று.
அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.